அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் விஜய் மற்றும் ரஜினிக்கு மிக முக்கியமான வருடம் ஏன் தெரியுமா பற்றி இந்த பதிவில் காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினிகாந்த் இந்திய சினிமாவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற நடிகர் மற்றும் இந்தியாவின் குறிப்பிடப்படும் பிரபல முக்கிய நபர்களில் ஒருவர். சிவாஜி ராவ் கேட்வாக் என்னும் இயற்பெயர் கொண்டுள்ள இவர் ரஜினிகாந்த் என்னும் திரைப்பெயர் மூலம் உலகம் முழுவதும் பிரபலமாகியுள்ளார். இந்தியாவில் உள்ள தமிழ் திரைப்படங்களில் நடித்து நடிகனாக அறிமுகமான இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளிலும் நடித்துள்ளார். இந்திய அரசின் உயர் விருதுகளான கலைமாமணி, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என பல விருதுகளையும் பெற்றுள்ளார். இந்தியாவின் முக்கிய பிரபலமாக அறியப்படுகிறார். ஸ்டைலான நடிப்பு மற்றும் வசனங்கள் உச்சரிப்பு என ரசிகர்களை தனது நடிப்பின் மூலம் கவர்ந்து தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் எனும் பட்டத்தையும் வென்றுள்ளார். தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனர் கோ பாலச்சந்திரன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் இவர். தொடக்கத்தில் வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்து வந்துள்ளார். பின்னர் நாயகனாக நடிக்க வாய்ப்பினை பெற்று பல படங்களில் நடித்துள்ளார். இவரது திரைப்பயணத்தின் சுமார் நூற்றி எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு மேல் பல படங்களின் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து உலகளவில் புகழ் பெற்றுள்ளார். சிவாஜி ராவ் கேன்வாக் என்னும் இயற்பெயரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பெங்களூரின் மாநிலத்தின் முக்கிய நகரான மைசூர் நகரத்தில் உள்ள ஒரு மராத்தி குடும்பத்தில் பிறந்துள்ளார். இவரது தந்தை ராமோஜி ராவ் கெய்க்வாட் காவலராக பணிபுரிந்துள்ளார். இவருக்கு இரண்டு தமையன்களும் ஒரு சகோதரியும் உள்ளனர். இவரது தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காவலர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று தனது குடும்பத்துடன் கர்நாடகாவில் உள்ள ஹனுமந்த் நகரில் இடம்பெயர்ந்துள்ளனர். ரஜினியின் ஒன்பது வயது இவரது தாய் மரணமடைந்துள்ளார். கர்நாடகாவில் உள்ள காவிபுரம் அரசு பள்ளியில் தனது கல்வியை பயின்ற இவர் கிரிக்கெட், கூடைப்பந்து, கால்பந்து போன்ற விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். இந்த விளையாட்டுகளில் பங்களித்து பல பரிசுகளையும் வென்றுள்ளார். ரஜினி அவர் பெங்களூர் ப பாசவனக்குடியின் ஆச்சாரிய பாத்ஷாலா செய்து விவேகானந்தா பாலகா சங்கத்தின் தனது பள்ளி படிப்பை முடித்துள்ளார். ரஜினிகாந்த் பெங்களூரின் பல்வேறு இடங்களில் பணிபுரிந்தார். திரையுலகில் தனது வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு மேடை நாடகங்களில் கலந்து கொண்டுள்ளார். அவர் தனது வீட்டின் அருகே ராமர் அனுமன் கோவிலில் சண்டை பயிற்சி செய்வார். தனது பள்ளி படிப்பின் முடித்த பின் ஒரு கூலி தொழிலாளியாகவும் பின் பல துறைகளில் பல்வேறு பணிகளில் வேலை செய்த ரஜினி இறுதியில் பெங்களூர் பஸ் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் ஒரு பேருந்து நடத்துனராகவும் பணியாற்றி வந்துள்ளார். இவரின் நடிப்பின் ஆர்வத்தை கண்டு ஆச்சரியமான இவரின் தோழர் ராஜீவ் பகதூர் இவரை நடிப்பினை பற்றி பல விஷயங்களை கற்றுக் கொடுக்க தூண்டியுள்ளார். அதற்காக மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட் என்னும் நிறுவனத்தில் சேர்த்து படிக்க நினைக்கும் இவருக்கு இவரது குடும்ப துணையாக இருக்கவில்லை. இவரின் நண்பர் ராஜ் பகதூர் இவருக்கு பணம் அளித்து பல உதவிகளையும் செய்து வந்துள்ளார். அந்த நிறுவனத்தின் இவரின் நடிப்பினை கண்ட கே பாலச்சந்திரன் இவரை தமிழ் மொழியை கற்க வேண்டும் என அறிவித்துள்ளார். பின் இயக்குனர் கே பாலச்சந்திரன் அபூர்வ ராகங்கள் என்னும் திரைப்படத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவரை ஒரு நடிகனாக தமிழ் சினிமாவை அறிமுகப்படுத்தியது. இயக்குனர் கே பாலச்சந்திரன் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தின் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியுள்ளார் ரஜினிகாந்த்.
தொடர்ந்து துணை நடிகராக பல கதாபாத்திரங்களில் வில்லனாகவும் நடித்து வந்துள்ள இவர் சில் சிலக்கம்மா சிப்பிந்தி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நாயகனாக நடித்து அறிமுகமாகினார். இத்திரைப்படமே ஹீரோவாக இவர் நடித்த முதல் திரைப்படமாகும். இப்படத்திற்கு பின்னர் தமிழில் பல படங்களில் நடித்து வந்துள்ளார். இயக்குனர் பாலச்சந்தரின் மூன்று முடிச்சு திரைப்படம் இவரின் திரைவாழ்வில் இவருக்கு ஒரு முக்கிய படமாக அமைந்துள்ளது. தனது திரைப்பட தொடக்கத்தில் வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்து வந்த இவர் பின்னர் துணை மற்றும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து பலரின் கவனத்தை கவர்ந்துள்ளார். ஹீரோவாக இவர் முள்ளும் மலரும், பில்லா, முரட்டுக்காளை, ஜானி, தில்லுமுல்லு, மூன்று முகம் ஆகிய திரைப்படங்கள் இவருக்கு தமிழ் சினிமாவில் நல்ல வரவேற்பினை பெற்று தந்துள்ளது. ஒவ்வொரு காலத்திலும் பல நடிகர்களுடன் போட்டியிட்டு வென்ற ரஜினி தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தின் மூலம் ஜொலித்து கொண்டிருக்கிறார். தென்னிந்திய தமிழ் சினிமாவை தொடர்ந்து ரஜினி தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் பல்வேறு கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்து பிரபலமாகியுள்ளார். ஹாலிவுட் திரைப்படத்திலும் நாயகனாக இவர் நடித்திருந்தார். இந்திய நடிகர்களுள் சினிமாவில் நான்கு வெவ்வேறு வடிவங்களில் தோன்றிய முதல் நடிகர் ரஜினிகாந்த். கருப்பு மற்றும் வெள்ளை நிறம், த்ரீ டி மற்றும் மோஷன் கேப்சர் கலந்த ஒரே படம் கோச்சடையான். ரஜினிகாந்த் ஆந்திர மாவட்டம் திருப்பதியில் பிப்ரவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று லாதா பார்த்தசாரதியை தன்னுடைய முப்பத்தோராம் வயதில் திருமணம் செய்தார். அவர்களுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். லாதா தற்போது ஆசிரமம் என்ற பள்ளியை நடத்தி வருகிறார். ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் நடிகர் தனுஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டவர். இவரது இரண்டாவது மகன் சௌந்தர்யா ரஜினிகாந்த் திரையுலகின் ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் கிராஃபிக் டிசைனராக உள்ளார். விஜய் தமிழ் திரைப்பட நடிகர், பின்னணி பாடகர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். தொடக்கத்தில் இவர் தனது தந்தையான எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கிய திரைப்படங்களில் நடித்து வந்தார். ஏறத்தாழ பத்து படங்களுக்கு பிறகு தமிழ் திரைப்படத் துறையில் தனது இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இன்று இவர் தமிழ் திரைப்படத்துறையின் முக்கிய நடிகர்களுள் ஒருவராக காணப்படுகிறார். விஜயின் ரசிகர்கள் அவரை இளைய தளபதி என்று அழைக்கின்றனர். விஜய் வந்து சென்னையில் ஒரு பட தயாரிப்பாளரும் இயக்குனருமாகிய எஸ். ஏ. சந்திரசேகர் என்பவருக்கும் ஷோபா சந்திரசேகருக்கும் மகனாக பிறந்தார். வித்யா என்ற சகோதரி இருந்தார். அவருக்கு வித்யா சந்திரசேகர் என்ற சகோதரி இருந்தார். அவர் இரண்டு வயதிலே இறந்தார். விஜய் சென்னையில் லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்துள்ளார். விஜய் இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த சங்கீதா சொர்ணலிங்கம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு மகன் சஞ்சய் மற்றும் மகள் திவ்யா என்ற இரு குழந்தைகள் உள்ளனர். விஜய் வந்து குழந்தை பருவம் முதலே ஒரு சில படங்களில் நடித்திருந்தார். கதாநாயகனாக அவர் நடித்த முதல் படம் நாளைய தீர்ப்பு. பின்பு தமிழகத்தின் ஒரு மிகச்சிறந்த நடிகராக உள்ளார். இவர் விளம்பர படங்களிலும் நடித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொக்கோ கோலா நிறுவனத்தின் விளம்பர படங்களிலும் இவர் கேட்ரினா கைஃப் உடன் தோன்றினார். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்து முதல் ஜோஸ் அலக்காஸ் நகைக்கடையின் விளம்பர படங்களில் தோன்றி வருகின்றார். ரெண்டாயிரத்தி பதினோரில் டாடா டோகோமோ நகைப்பேசி விளம்பரத்திலும் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜய் தனது ரசிகர்கள் நற்பணி மன்றங்களை மக்கள் இயக்கம் என்ற பெயரில் ஒரு அரசியல் அமைப்பாக மாற்றினார். இவ்வமைப்பு ரெண்டாயிரத்தி பதினோரின் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளித்தது. அவரது உறவினர் விக்ராந்த் ஒரு நடிகர். அவரது மாமா எஸ் எஸ் என் சுரே சுரேந்தர் ஒரு பின்னணி பாடகர் மற்றும் டப்பிங் கலைஞர் ஆவார். ஸ்டாரான ரஜினிக்கும் தளபதி விஜய்க்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கு என்றே சொல்லலாம். ஏன்னா ரஜினி திரைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. அதே போல் விஜயின் கடைசி படம் இந்த ஆண்டு திரையில் வழி வெளியாக இருக்கிறது. எனவே இருவருக்கும் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு என்றே தெரிகின்றது. ரஜினிகாந்த் புத்தாண்டு முன்னிட்டு ஒரு வாழ்த்து கூறினார். அந்த ஒரு வரி வாழ்த்து தான் நேற்று முதல் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கடை கைவிட மாட்டான். கெட்டவர்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டு விடுவான் என ரஜினி புத்தாண்டு முன்னிட்டு தன் பட வசனத்தை கூறியது வா வாழ்த்து கூறினார். பொதுவாக ரஜினி இது போல வசனங்களை குறிப்பிட்டு வாழ்த்துக்களை தெரிவிக்க மாட்டார். ஆனால் நேற்று ரஜினி இவ்வாறு கூறியது தான் ஹாட் டாபிக்காக போய்கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் நாளே பரபரப்பாகவும் அதிரடியாகவும் துவங்கியிருக்கிறது. இது ஒரு பக்கமே இருக்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பக்கம் அவர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடித்து வரும் கூலி திரைப்படம் இந்த ஆண்டு த ரிலீஸாக உள்ளது. மறுபக்கம் ரஜினி திரைத்துறைக்கு வந்து இந்த ஆண்டோடு ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. திரையுலகின் ரஜினி கால் நூற்றாண்டை கடந்து இன்றும் முன் முன்னணி நடிகராக சூப்பர் ஸ்டார் என் அந்தஸ்துடன் வலம் வருகிறார். ஒரு மிகப்பெரிய விஷயம்னே சொல்லலாம். எழுபத்தி மூணு வயதிலும் ரஜினி சுறுசுறுப்பாக ஒரே சமயத்தில் பல படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுடன் ரஜினி சினிமாவிற்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. எனவே இந்த ஆண்டு ரஜினிக்கு அவரது ரசிகர்களுக்கும் ஸ்பெஷலான ஆண்டாகவே அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல நடிகர் விஜய்க்கும் இந்த ஆண்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கும். அரசியல் களமிறங்கி இருக்கும் விஜய் நடிப்பில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். தற்போது அவர் நடிக்கு நடித்து வரும் தளபதி அறுபத்தொன்பது திரைப்படம் தான் அவரது கடைசி திரைப்படமாகும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டு முதல் விஜயின் படங்கள் கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து ரிலீஸ் ஆகியே வருகிறது. இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் அவர் நடிக்கும் கடைசி படமாக வெளியாக உள்ளது. அதன் பிறகு விஜய் நடிப்பில் இருந்து விலகுவதால் இனி அவரது நடிப்பில் எந்த ஒரு புது படமும் வாய் வருவதற்கு வாய்ப்பில்லை. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விஜயின் கடைசி படம் ரிலீஸ் ஆகும் ஆண்டு என்பதால் இந்த வருடம் விஜய்க்கும் அவரது ரசிகர்களுக்கும் மிக எமோஷனான ஆண்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விஜய் மற்றும் ரஜினிக்கு மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெற்ற விருதுகள் பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள், சிறந்த நடிகருக்கான விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆண்டும் ரெண்டாயிரத்தி ஐந்திலும் பெற்றிருக்காரு. பிற விருதுகள் பார்த்தோம்னா சென்னை கார்ப்பரேட் கிளப் சிறந்த நடிகர் விருது கில்லி படத்திற்கும், தினகரன் சிறந்த நடிகர் விருது கில்லி படத்திற்கும், ஃபிலிம் டுடே சிறந்த நடிகர் விருது கில்லி படத்திற்கும், பொதுச்சேவை அறிவிப்புக்கு வெள்ளி விருதும், தமிழின் சிறந்த நடிகருக்கான அம் அம்ரிதா மா மாத்ருபூமி விருதும் பெற்றுள்ளார். ரஜினிகாந்த் பெரும்பாலும் தமிழின் பல படங்களின் பல விருதுகளை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சிறந்த தமிழ் நடிகருக்கான முதல் ஃபிலிம்ஃபேர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கலைமாமணி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எம்ஜிஆர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கல்விச்செல்வர் விருது, ரெண்டாயிரத்தி ஏழு ராஜ் கபூர் விருது, ரெண்டாயிரத்தி பத்தில் இந்திரன் ஃபிலிம்ஃபேர் விருது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக சினிமாஸ் நியூஸ் சேனலை இது வரைக்கும் பார்க்காதுங்க. சேனலின் பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.